Hello family, உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் நலமாய் சுகமாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொன்ன வார்த்தையை மட்டும் நான் சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்காக ஜெபிக்க நான் விரும்புகிறேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் நம்ம வாசிப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷர் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இந்த வார்த்தை எல்லாருமே கேட்டிருப்போம், ஆல்ரெடி கேட்டிருப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆக்சுவலாக இந்த ரைட்டர் அதே வசனத்தை இங்கே டீகோட் பண்ணுறார், திருப்பி கோடிட்டு காமிக்கிறார். என்ன அப்படின்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. ஆல்ரெடி அவர் சொல்லியிருக்கிறாரே, ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறதுனால அதனால நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷர் எனக்கு என்ன செய்யலாம் என்று செய்வான் என்று சொல்லலாமே அப்படிங்கிறார். நம்ம two thousand twenty five start பண்ணி இந்த இந்த டிசம்பர் வரைக்கும் ஆண்டவர் நம்மளை சூப்பராக ஆச்சரியமாய் நம்மளை வழிநடத்தி வந்திருக்கிறார். ஆனாலும் நம்ம நிறையா நேரத்தில் ஒரு கேள்வியோடையே நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு கேள்வியோடையே நமக்கு, ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலைமை, நம்ம பார்க்குற மனுஷங்க, நம்மளை நம்ம போகிற ஆஃபீஸில் நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி அப்படின்னு நம்ம எல்லாரையும் பார்த்து பார்த்து நம்ம ஒரு பாசிங் க்ளவுட்ஸாக தான் நம்ம உறவுகளை பார்த்துருக்கோம். இப்போ இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. இப்போ இருப்பாங்க, அடுத்த செகண்ட் இருக்க மாட்டாங்க. இப்போ இருப்பாங்க, அடுத்த அடுத்த நிமிஷம். ஸோ நம்ம அதே கணக்கில் ஆண்டவர் மறுபடியும் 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 ஓகே இவங்க இப்படி தான் இருக்கிறாங்க ஆண்டவர், நோ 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 நோ. ஆண்டவர் வார்த்தை, ஆண்டவரை பற்றி சொல்லும் போது அவர் அவர் யார் அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, ஐ ஆம் that I am. உலக தோற்றத்துக்கு முன்பதாக நான் யாராக இருந்தேனோ அதே தான் நானுன்னு மோசே கிட்ட சொல்கிறார். மோசே கிட்ட சொன்ன அதே தேவன் மற்ற எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் திருப்பி அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதை நம்ம கிட்ட சொல்லும் போது அதை இப்படி சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. காரணம், நான் அப்பவும் விலகலை, அப்பவும் கைவிடலை, இப்போவும் விலகலை, இப்போவும் கைவிடலை, இனிமேலும் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார்.
ஒருவேளை சூழ்நிலை சூழ்நிலை உங்களுக்கு எதிர்மறையாக இருந்து, பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருந்து, நீங்கள் ஆண்டவரையே கேள்வி கேட்டுக்கொண்டு, ஆண்டவரே இது என்ன, எப்படி, என்ன நடக்க போகுது, என்ன செய்ய போகிறேன்னு கேள்வியோடு நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் உனக்கு நினைப்பூட்டுகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீ என்ன பண்ணு, தைரியமா இரு. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, தைரியமாக இருங்க சார். என்ன சூழ்நிலைமை ஆகட்டும் சார், அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய அவருடைய மீன்ஸ் அவரோட பிளான் இல்லாமல் எந்த மனுஷனும் உங்களை எதுவும் செய்ய முடியாது, எந்த சுச்சுவேஷனும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஒருவேளை அது அபத்தம் போல தெரியலாம், ஒருவேளை இந்த சுச்சுவேஷனோட வாழ்க்கையே முடிஞ்சுதுன்ற மாதிரி தெரியலாம். பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார்ல, அவர் உங்களை கைப்பிடித்து அழைச்சி கொண்டு போகிற, போய் சேர்க்க வேண்டிய லட்சியக்கரையில் சேர்க்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் உங்களுக்கு உங்களை கைவிடவே தெரியாதவர். ஆமென். அடுத்து சொல்றாரு, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். இது எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்களேன், கர்த்தர் எனக்கு சகாயர், அவர் எனக்கு சகாயர், அவர் எனக்கு சகாயராக இருக்கிறார். எனக்கு வேற என்ன வேணும் இந்த உலகத்தில்? வேற என என்ன எனக்கு கிடைச்சிட போகுது இந்த உலகத்தில்? அவர் ஒருத்தர் எனக்கு சகாயராக இருந்தார்னா இந்த மொத்த உலகமே என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி. நான் சொல்கிறது எத்தனை பேருக்கு புரியுது? அவர் ஒருத்தர் மட்டும் நமக்கு சகாயராக இருந்துட்டார். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் பாருங்களேன், அந்த மினிஸ்டர்கிட்ட மட்டும் போய் பிடிச்சிட்டோன்னா இந்த இந்த காரியத்தை சாதிச்சிடலாம், அந்த போலீஸ் ஆஃபீஸரை மட்டும் பிடிச்சிட்டோன்னா, அந்த சீனியர் டாக்டரை பிடிச்சிட்டோன்னா அப்படின்ற மேட்டர்லேயே நம்ம சுற்றுவோம் பாருங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் எனக்கு சகாயராக இருக்கும்போது நமக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க. நான் உங்களை பார்த்து கேட்குறேன், அவர் உங்களுக்கு சார் வானத்தையும் பூமியும் படைச்சவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார் சார். இதை தவிர வேற என்ன வேணும் இந்த உலகத்தில்? ஆ, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், நான் பயப்பட மாட்டேன். தைரியமா நில்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். பயம் பூத்துற மாதிரி என்ன சூழ்நிலைமை வரட்டும், உங்களை உங்களை கலக்கத்துக்குள்ள ஆக்குற மாதிரி என்ன நிலைமை வரட்டும், தைரியமா நின்று சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்படவே மாட்டேன். காரணம், அவர் எனக்கு சகாயராக இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன். மனுஷர் எனக்கு என்ன செய்வான்? நான் உங்களை கே கேட்குறேன் சார், உங்கள் சூழ்நிலைமையில மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களை என்ன சார் பண்ணிடும்? என்ன பண்ண முடியும்? சுற்றி இருக்கிற மனுஷன் நீங்கள் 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 வளர்ந்துடக்கூடாது, நீங்கள் எழும்பிடக்கூடாது, நீ சாய்ச்சிடக்கூடாதுன்னு சுற்றி இருக்கிற மனுஷன் பிளான் போட்டு உங்களை கவுக்க பார்த்துக்கிட்டு இருக்கான்ல, அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை உங்களை உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிரும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு இருக்கிற பலவீனம் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணிரும்னு நினைக்கிறீங்க? நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த பலவீனங்களை காட்டிலும் பெரியவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். அந்த கடன் பிரச்சனையை காட்டிலும் பெரியவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். ஆ அந்த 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 எதிர்மறையான சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். கூட இருக்கிற ஆஃப்டர் ஆல் மனுஷன் இன்னைக்கு வளர்ந்து நாளைக்கு அடுப்பில் போடப்படுற மாதிரி புல்லுக்கு சமமான வயசில் இருக்கிறவன் அவன் மாறுவான் சார். அவன் அவனை விட பெரியவர் சகாயர், அவர் உங்களுக்கு உங்களோட கூட இருக்கிறார். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இது வரைக்கும் பயந்து ஒடுங்கி நொந்து உடைந்து போய் விட்டுட்டாரோ கை விட்டுட்டாரோ எனக்கு யாரும் இல்லையோ நான் தனித்து விடப்பட்டுட்டனோன்ற நிலமையில இருக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். அவர் போதுமானவராக இருக்கிறார். He is with you. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சொல்கிறார், நீ தைரியமாக இரு மகளே, நீ தைரியமாக இரு மகனே, நீ தைரியமாக இரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். அந்த சூழ்நிலை உன்னை என்ன செஞ்சிட முடியும்? அந்த மனுஷன் உனக்கு என்ன செஞ்சிட முடியும்? நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உடைய கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, பிள்ளைகளை நாங்கள் மனசார ஆசீர்வதிக்கிறேன். கடந்த மாதங்கள் முழுவதும் தேவரீர் நீர் அழகாய் ஆச்சரியமாய் பாதுகாத்து வந்திருக்கிறீர். இந்த புதிய மாதத்தை பிள்ளைகளுக்கு தந்து இந்த டிசம்பர் மாதத்திலும் நீங்கள் தந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அந்த கைவிடாதவர், விலகாதவர், பிள்ளைகளோட கூட நீங்கள் இருக்கீங்கன்ற தைரியத்தை, நம்பிக்கையை நீங்கள் பிள்ளைகளுக்கு மறுபடியும் மறுபடியும் ஆண்டவரே உடனிருந்து நீங்கள் நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பிள்ளைகளுக்கு சகாயராயிருந்து, நீர் போதுமானவராயிருந்து, நீர் நிறைவாய் பூரணமாய் பிள்ளைகளை வழிநடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, இதுவரைக்கும் அவங்களுக்கு என்ன சூழ்நிலைமை இருந்ததோ இந்த டிசம்பர் முடியும் பொழுது ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நாங்கள் கால் எடுத்து வைக்கும் பொழுது பிள்ளைகள் அதை முழுவதும் முடித்தவர்களாய், ஜெயம் கொண்டவர்களாய், சாட்சியோடு நிற்கிற கிருபையை நீங்கள் பிள்ளைகளுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். மனதார ஆசீர்வதிக்கிறேன், வாழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். ஃபேமிலி, நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் நல்லா இருப்பீங்க, சமாதானமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, ஆசீர்வாதத்தோடு இருப்பீங்க. நீர் நீங்கள் நலமாய் இருப்பீர்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Thank you.